Thiruparankundram திருப்பரங்குன்றத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம இங்கே இருக்கிற சங்கி கூட்டம் என்ன வேலை செய்ய போகுது, என்னென்ன செய்கிறாங்க, என்ன சூழ்ச்சி செய்ய வராங்க அப்படின்றத பார்ப்போம். வடக்கில் இருக்கிற போல் வடக்கில் அந்த பாபர் மசூதி இது போன்ற நிறைய இன்னைக்கு மசூதிகள்லாம் இடிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த இந்துத்துவ ஆதிக்கத்தை செலுத்துவதற்கு பல கட்ட முயற்சிகளை இந்த பிஜேபி அரசும் ஆர்எஸ்எஸ் இயக்கங்களும் செயல்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு கூட்டம், தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த சங்கி கூட்டம், ஆர்எஸ்எஸ் கைக்கூலிங்க, ஆர்எஸ்எஸ் கூட்டங்கள்லாம் சேர்ந்து இன்றைக்கி திருப்பரங்குன்றம் அப்படின்ற ஒரு முருகர் கோயிலுக்கு போராட வந்திருக்காங்க. என்ன காரணம்னா, திருப்பரங்குன்றம் மலையிலேயே, அதாவது திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் பக்கத்தில் ஒரு மசூதி இருக்கிறது. அந்த மசூதியை அகற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு போராட்டத்தை முன்வச்சு இன்றைக்கி போராடி இருக்கார். யாருன்னாக்கா h.raja, ஒரு ஆக சிறந்த அறிவாளின்னு இன்னைக்கு சீமான் அவர்கள் கொடுத்தார் இல்லையா, அவர் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு அறிவு ஜீவி h.raja அவர்கள் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் மத கலவரத்தை தூண்டுவதற்கு முயற்சிருக்காரு. எதற்காக இந்த முயற்சி என்பது தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். திருப்பரங்குன்றனாலே முருகன், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதுதான் ஒரு பழமொழியாக பேசப்பட்ட ஒரு வார்த்தை. அதை இப்போ நம்ம h.raja அவர்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு. திருப்பரங்குன்றனால முருகர் கோயில் தானே, ஆனால் இப்போ திருப்பரங்குன்றனாலே முருகர் கோயிலும் உண்டு, பக்கத்தில் மசூதியும் உண்டுன்றதை, அதாவது என்னென்னா, அதாவது திருப்பரங்குன்றம் அதை சுற்றி உள்ள மக்களுக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை இந்த தமிழ்நாடு முழுக்க திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் பக்கத்தில் ஒரு மசூதி இருக்கிறது அப்படின்னு இன்னைக்கு தமிழகம் முழுக்க கொண்டு சேர்த்த பெருமை நம் h.raja. H ராஜான்னா உங்களுக்கு தெரியாது, ஏன்னா ரொம்ப காலம் ஆச்சு. அவர் பாஜகவில் மாநில தலைவராக இருந்தார். அண்ணாமலை உள்ளே போந்த பிறகு அவர் தூக்கி ஓர போட்டாங்க. அதுக்கப்புறம் அவரால் ஒன்றுமே செய்ய முடியல. அவர் ஆளாக தான் இருக்காரே தவிர்த்து அவருடைய பேச்சுகளும் அவருடைய செயல்பாடுகளும் பாஜக துளியளவும் எடுத்துக்கல. அதுக்கு அவருக்கு அசிங்கமான விஷயம். சரி, ஓகே, அசிங்கப்பட்டவனுக்கு அது பெரிய விஷயம் கிடையாது. அவர் அசிங்கப்படுறதும் புதிதும் கிடையாது, அதை விட்டுறலாம். ஏன்னா இதை எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, சமீபத்தில் நம்ம அண்ணன் தற்குறி சீமான் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு வேலையை பார்த்தாரு. என்ன, பகுத்தறி பகலவன் தந்தை பெரியார் அவர்களை இழிவுபடுத்தி எந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி பேசணுமோ அவ்வளோ கொச்சப்படுத்தி பேசினார். பேசின பிறகு இதெல்லாம் சொன்னால் மக்கள் வந்து அவர்கள் நிராகரித்துருவாங்கன்னு எந்த அளவுக்கு புரோடா ஒன்றுமோ கதை சொன்னியே கதை விட்டார். இது என்னைக்கு நீ தந்தை பெரியார் அவர்களை இழிவுபடுத்தி பேசினாயோ அன்னைக்கு சமூக ஊடகத்தில் தந்தை பெரியார்னா யார் அப்படின்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. பெரியார்னா யார், இந்த சமூகத்துக்கு அவர் என்னெல்லாம் செஞ்சிருக்காரு, என்னெல்லாம் மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க, ஏன் இதை பெரியார் மண்ணுன்னு சொல்கிறாங்க, இது ஏன் சமூக நீதி மண்ணுன்னு சொல்கிறாங்க, இது ஏன் திராவிட மண்ணுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற இளைஞரை படித்து பார்த்தா பெரியார் செய்தது 100க்கு 100 மக்கள் பணி என்று உள்வாங்கிட்டாங்க. அப்படியே மக்கள் சீமான் பக்கம் திரும்பி, சீமான் நீ ஈழ தமிழ் போராட்டத்தை வச்சு ஒரு இழிவான அரசியலை நடத்தி உன் பொழப்பை பார்த்துட்டு போகிற, அதை பார்த்துட்டு போக வேண்டியதுனா இதில் சம்மந்தம் இல்லாமல் ஏன் பெரியாரை இழுத்துன்னு வந்து உள்ளே சொல்லுகிற அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு ஈழ பிரச்சனைக்கு பெரிதும் பக்கபலமாக துணை நின்றவர்கள் திராவிட கழகங்கள் அப்படின்றது அனைவரும் உள்வாங்கிட்டாங்க. ஏன்னா நீ சொரிஞ்சு விட்ட அவங்க எல்லாத்தையும் படிச்சுட்டாங்க. படிச்சதால இன்னைக்கு சீமானோட நிலைமை என்ன ஆச்சு? நம்மானும் அழகாக ஒரு அரசியல் பண்ணோம், திரள் நிதியை வாங்கணும், இந்த பிஜேபி பிடி மாறணும், நம்ம எப்பப்பெல்லாம் ஏதாவது எதிர்கட்சி திட்டமோ அப்பப்பெல்லாம் ஒரு பொட்டியை வாங்கணும், அமௌண்ட் வாங்கணும், குடும்ப நடத்தணும் போயிட்டு இருந்தார். நீ அதோட நிறுத்திட்டு இருக்கணும். இன்னைக்கு சீமான் அவருடைய அடுத்த கட்ட அரசியல் பயணம் கேள்விக்குறியாக நிற்குது. அதை எதுக்கு நம்ம சொல்ல வரோன்னா, அப்படிதான் இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தை முருகன் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அதெல்லாம் பிரதிஷ்டப்பட்ட, அதாவது ஒரு பழமையான கோயில் அப்படின்னு வச்சுக்கோங்க. முருகர் கோயில்னு ஒரு பழமையான கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயில் வந்து இது ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில், ஒரு புனிதத்தனம்னு மக்கள் உள்வாங்கியிருந்தாங்க. இன்னைக்கு எச் ராஜா அவர்கள் பண்ண வேலையால் பக்கத்தில் இருக்கிற மசூதியும் இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தை கூட கனெக்ட் ஆகி போச்சு. இது வந்து மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் இந்து, முஸ்லீம், கிறித்துவன் இவனுங்க எல்லாமே, அதாவது இவர்கள் அனைவரும் வந்து சகோதரர்கள், அண்ணன் தம்பி மாமா மச்சான் தான் பழகுவாங்க. ஏன்னா இங்கே கல்வி அவனுக்கான அறிவையை கற்றுக் கொடுத்திருக்கிறது, அவனுக்கான பகுத்தறிவை எடுத்துரைத்திருக்கிறது. ஏன்னா அப்படிப்பட்ட தலைவர்கள் இங்கே வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். அப்படிப்பட்ட தலைவர்கள் வழிகாட்டி விட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தலைவர்கள் இன்றும் களத்தில் சிலர் பணியாற்றி கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது எச் ராஜாவுக்கு நாம் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். ஓகேவா? ஆனால் எச் ராஜாவுடைய மைண்ட் என்ன வந்திருக்கும், நாம் இங்கே ஒரு மத கலவரத்தை கிண்டனாக்கா மக்களெல்லாம் அதாவது மதமாக அடிச்சுக்கிட்டானுங்கன்னா நம்ம இங்கே வந்து ஒரு பேர் கிடைக்கும். அப்போ பாஜக அந்த RSS கூட்டங்களுக்கு நம்மளை முக்கியத்துவம் கொடுப்பாங்க, மீண்டும் ஒரு பெரிய பொறுப்போ இல்லை மாநில தலைவராக போஸ்டிங்கோ வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அது ஒருபோதும் நடக்காது ராசா. அந்த எச் ராஜாவுக்கு எச்சையாக போனாலும் போக வச்சுக்க உனக்கு நீ நினைக்கிறது நடக்காது என்பது நிதர்சனம் உண்மை. இது மட்டுமல்ல, இங்கே மதத்தை வைத்து தான் சாதியை உருவாக்க முடியும். ஏன்னா இந்த சாதி பிரச்சனை அதாவது இன்றைய இளைஞர்கள் வந்து சாதி பார்ப்பதற்கு குறைந்து விட்டார்கள். இந்த எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என்றால் சாதியை சொன்ன இவன் காலத்துக்கு இடையில சாதினா என்ன, இது சமூக நீதி மண்ணுன்னும் போது என்ன சொன்ன எல்லாருக்கும் புரிதல் வந்து போச்சு. இந்த சாதியை காட்டி தான் நம்மளை ஒழிக்க வராங்க, பிரிக்கிறாங்க. ஆனால் மனுதனத்தின் அடிப்படையில் நம்மளாம் சூத்திரர்கள் தான், நம்மளை ஒரே கேட்டகரி தான் வச்சுருக்காங்க அப்படின்னு புரிஞ்ச பிறகு இவன் என்ன சொல்கிறான்னா மதத்தை கொண்டு போவோம். ஏன்னா மதம் தான் சாதியை உருவாக்கிறது, மனு தர்மம் தான் சாதியை உருவாக்கிறது. அப்போ மதத்தின் அடிப்படையில் தான் இவங்களை பிளவுபடுத்த முடியும். ஏன்னா மதம் தான் முதன்மை சாதிக்கு. அப்போ மதத்தை உருவாக்கி தான் இந்த சில கூட்டங்கள், இந்த இந்துத்துவா கூட்டங்கள், இந்துத்துவா புத்தி இந்த ஒரு சமூக விரோத செயலை செய்து கொண்டு இருக்கிற சில கூட்டங்கள் மக்களுக்கு எதிரான சில செயல்களையும் மக்கள் அமைதியை சீர்குலைக்க வகும் செயலை செய்து கொண்டிருக்கிற சில கூட்டங்கள், இந்த சங்கி கூட்டங்கள் முழுக்க அந்த சங்கி கூட்டங்களும் இந்த RSS கூட்டங்களும் இந்த நாக்பூர் கைகுலிகளும் இன்றைக்கு தமிழகத்தை சீரழிக்க முயற்சிக்கிறார்கள். அது ஒருபோதும் நடக்காது. ஏனால் தமிழகம் தன்னை ஒவ்வொரு முறையும் புதுப்பித்துக் கொள்ளும். தமிழ்நாடு என்பது வட மாநிலத்தை பொறுத்து அமைவதில்லை, தன்னை தானாகவே புதுப்பித்துக் கொள்ளும் தமிழும் தமிழ் மண்ணும் என்பதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த எச் ராஜாவுக்கு இந்த காணொலி வாயிலாக நம்ம என்ன சொல்ல வரோன்னாக்கா, h.raja மக்களுக்காக, அதாவது மதத்தின் வாயிலாக ஒரு கலவரத்தை தூண்டும் செயலை செயல்படுத்துகிறார். இது தமிழக அரசு முதலில் உள்வாங்கி கொண்டு அவர் மீது தக்க நடவடிக்கையும் அரசு அவரை வந்து கைது செய்யணும். என்ன பிரச்சனைனாக்கா, இன்னைக்கு ஒன்றா இருக்கிற மக்களை மதத்தை சொல்லி பிரிவினவாதம் செய்து அவர்களுடன் சண்டையை மூட்டி இன்னைக்கு ஒரு கலவர பூமியை திட்டமிட்டது முழுக்க முழுக்க h.raja அவர்கள். இதை தமிழக அரசு வன்மையாக அவர் செய்த செயலை கண்டித்து அவரை அரசு அதாவது கைது செய்யணும். கைது செஞ்சால் மட்டும்தான் இது போல் அடுத்த முறை எந்த தவறு நடக்காது. ஏனென்றால் இன்னைக்கு இவர் செஞ்சார், நாளைக்கு அதே கூட்டத்தில் இன்னொருத்தனை கிளப்பி போட்டு செய்ய வைப்பார். மேலும் இது போன்ற செயல்களை அவர்கள் செய்யாமல் இருப்பதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டும். இந்த வீடியோவில் வாயிலாக நம்ம என்ன சொல்ல வரோன்னாக்கா, தமிழக மக்கள் நாம் தான் விழிப்புடன் இருக்க வேண்டும். தமிழை யாழையும் தமிழ்நாட்டு, அது தமிழையும் தமிழ்நாட்டையும் யாராலும் அழிக்க முடியாது. தமிழ் தன்னை எப்பொழுதும் ஒவ்வொரு முறையும் புதுப்பித்துக் கொள்ளும். புதுப்பித்துக் கொள்வதற்கான சரியான தலைவனையும் சரியான அரசியல் வழிகாட்டுதலையும் ஒவ்வொரு முறையும் இங்கே கடந்த கால வரலாற்றிலிருந்து இப்போ வரைக்கும் ஒரு புது தலைவனையும் புது அரசியல் வழிமுறைகளையும் வகுத்து கொண்டே வருகிறது அப்படின்றது தான் தமிழ்நாட்டுடைய இயல்பான நிலை. இயற்கை அது தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளும் சூழல். நாம் தமிழக மக்கள் என்றும் ஒருமித்த குரலாய் தமிழனாக நிற்போம். சாதி மதங்களை கடந்து மனிதனையும் மனித நேயத்தையும் மதிப்போம். மதத்தை பிறகு யோசிப்போம் என்பதை இதன் வாயிலாக சொல்லி இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.